அனைவருக்கும் வணக்கம். சர்வதேச உரிமைகள் கழகம், ரைட்ஸ் இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன், அரசியல் சார்பற்றது. உரிமை எங்கள் உயிர் என்ற வரிகளுக்கு ஏற்ப அனைத்து மக்களுக்கும் சம உரிமைகள் கிடைக்க கழகத்தின் நிறுவனர் ப்ரொஃபசர் டாக்டர் எஸ் சுரேஷ்கண்ணன் அவர்களால் கடந்த இரண்டாயிரம் ஆண்டு தொடங்கப்பட்டு ஐநாவால் அங்கீகரிக்கப்பட்டு உலகம் முழுவதும் சிறப்பாக செயல்பட்டு வரும் கழகத்தின் பதினாறாவது தேசிய மாநில மாநாடு மாநில தலைவர் திரு எஸ் தினேஷ்குமார் அவர்கள் தலைமையில் வருகின்ற பதினஞ்சு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் வைத்து மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெற உள்ளது. மாநாட்டின் முக்கிய நிகழ்வாக ஆறு முதல் அனைத்து வயதினருக்கும் மாரத்தான் போட்டி நடைபெற உள்ளது. மாரத்தான் போட்டியில் பங்கேற்க அழைக்கவும் திரு பாஸ்கர், பொதுச் செயலாளர், அனைத்து விளையாட்டு வீரர்கள் உரிமைகள் கழகம், cell number seven zero nine four seven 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 one seven seven. மேலும் தென் மாவட்டங்களுக்கான புதிய நிர்வாகிகள் சேர்க்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கழகத்தில் இணைந்து பணியாற்றிட அழைக்கவும் டாக்டர் என் முருகன், மாவட்ட தலைவர், Tirunelveli, cell number nine four four two two eight six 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 zero. வாருங்கள், ஒன்றிணைவோம், வெற்றி பெறுவோம். என்றும் கழகப் பணியில் ஏ சிவகுமார், மாவட்ட துணைத் தலைவர், பாளையங்கோட்டை, திருநெல்வேலி. நன்றி, வணக்கம்.